வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம இன்னைக்கு இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஆடிப்பூரம் அன்னைக்கு என்ன மாதிரியான விசேஷ தினம், அந்த தினத்துல நம்ம செய்ய வேண்டியது என்னதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ஆடி பூரம், ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் அன்று வரக்கூடிய ஒரு விசேஷ தினம்தான் இந்த ஆடி பூரம். இந்த ஆடி பூரத்துல அப்படி என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய தினத்துல நம்ம கோச்சாரத்தை நம்ம முதல்ல பார்க்கணும். கோச்சார நிலவரப்படி காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல அந்த சந்திரன் போயிட்டு இருக்காரு. சந்திரன் நிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அந்த பூரம் நட்சத்திரம். இந்த ஆடி மாதத்துல அந்த வரக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்துல அந்த வரக்கூடிய அந்த சுப தினம் தான் இந்த ஆடி பூரம். இது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த தினம். இந்த தினத்துல நம்ம செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விளைவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தினத்துல நீங்க சுப காரியங்கள் நிறைய பண்ணினாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா சுப காரியங்களுக்கு நீங்க முயற்சி எடுத்து எது செஞ்சீங்கன்னாலுமே அது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆடிப்பூரம் இருக்கும். ஆடிப்பூரம் பொதுவா எல்லா கோயில்களிலையும் பொதுவா கொண்டாடப்படுது. அதாவது அந்த அம்மன் கோயில்கள்ல கொண்டாடப்படுது. இப்போ ஆடிப்பூரத்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா கோயில்களிலும் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வளையல் காப்பு செலுத்துறாங்க. ஏன் வளையல் காப்பு செலுத்துறாங்க? எப்படி பாருங்க, நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு தினத்தையுமே பாத்தீங்கன்னா அப்படி என்ன சொல்றது, ஒரு ஒரு சிற்பியை போல செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தினத்திலையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா இந்தந்த பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வரலாம். இதெல்லாம் நம்ம செய்யாமலேயே நமக்கு இது நடக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வீடு கட்ட முடியல, எங்களுடைய கடன்கள் அடைய மாட்டேங்குது, இப்படி நிறைய பிரச்சனைகள்ல நம்ம சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம். அதற்குண்டான ரெமிடிய நம்மளுடைய முன்னோர்களே எப்போதுமே கொடுத்து வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க. ஆனாலும் அதை நம்ம திரும்பி பார்க்கறதுக்கு நேரம் இல்லாம போயிட்டு இருக்கிறோம். அதுதான் ஒரு விஷயமே ஒழிய, ஆனாலும் இன்றைய தினத்துல நிறைய பேர் அதனுடைய வழிபாடுகள்லாம் செய்யக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு சாபங்களோ தோஷங்களோ நிவர்த்தி ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆடி பூரம் தினத்தன்று பாத்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த நாள். ஆடி மாதமே பாத்தீங்கன்னா முழு மாதமுமே அம்மனுக்கு உகந்த நாள் தான்.
இந்த ஆடி பூரம் என்னைக்கு வருது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம்னா, இந்த ஆடி பூரம் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி இந்த ஆடி பூரம் விசேஷ தினம் வருது. இன்றைய தினத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா, நீங்க கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் உங்களுடைய தெய்வ வழிபாட்டை ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை பண்ணுங்க. இந்த ஆடி மாதத்துல எல்லாருமே நீங்க இந்த இதை செஞ்சிட்டு இருப்பீங்க. அதாவது மாமிசம் உண்பதை நீங்க தவிர்த்திருப்பீங்க. சில பேர் நாங்க மாமிசம் உண்ணே ஆகணும் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த மாதிரியான ஒரு தினத்திலையாவது தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரும். ஏன் நம்ம அதிகமா ஒரு இந்த மாமிசம் உண்பதையும் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய விஷயங்கள், எதிர்மறை எண்ணங்களை தரக்கூடிய அந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளி வந்துட்டோம்னாலே நம்மளுடைய பிரச்சனைகள் அதுல இருந்து முழுமையா நம்ம வெளியில வரக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். இப்ப மாம்சம்லாம் உண்றோம்னா ஏன் எதனால நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு உயிரை நம்ம அதை ஒரு வதை செய்யறோம். அந்த உயிரை வதை செய்யும் போது அதற்குண்டான எதுவா இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு விபத்துல ஏதோ ஒரு நம்ம ஒரு மனிதர்களே ஆக்சிடென்ட் ஆகும்போது அவர்களுடைய உயிர் எப்படி ஒரு துடி துடிக்குமோ அதே மாதிரிதான் எல்லா உயிர்களுக்கும் அதனுடைய அந்த பிரதிபலிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ சில பேருடைய மரபு அந்த மாதிரியா இருக்கிறாங்க, சில பேர் அது இல்லாமலே இப்போ பழக்கமா வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு 2 தடவை தான் மாமிசம் உண்ணணும், அதாவது நான் வெஜிடேரியன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா இப்ப என்னைக்கு நம்ம அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ இதெல்லாம் வந்ததோ அன்றைய தினத்துல இருந்தே பாத்தீங்கன்னா டெய்லி சாப்பிடுறது. அந்த டெய்லி சாப்பிடுறதன் மூலமாக அந்த உடல்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகள் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அந்த உயிரணுக்களோட உயிரணுக்கள் நம்மளுடைய அணுக்கள்ல சேரும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக தாக்கம் வந்து அதற்குண்டான எண்ணங்கள்லாம் எல்லோருக்குமே மேலோங்கி இருக்கு. அதனாலதான் நிறைய குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், ஒருத்தர் பேச ஒருத்தர் கேட்காம ஈகோ ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இப்போ இந்த ஆடி மாதம்லாம் எல்லாருமே மேக்சிமமான பேர் பாத்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம், இப்போ இன்னும் நாங்க அதை பத்தி எதுவுமே முடிவு பண்ணல அப்படின்னு சொல்றவங்க இனிமேலாவது அதனுடைய வழியை பின்பற்றி இந்த ஆடி மாதமான நான்வெஜ் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பின்பற்றி வந்துட்டீங்கன்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். இந்த ஆடி பூரம் தினத்தன்று நீங்க குடும்பத்தோட கோயிலுக்கு போங்க. அதுவும் பெண்களா இருக்கிறீங்கன்னா அன்றைய தினத்தன்று நீங்க பாத்தீங்கன்னா சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு, பழம், உங்களால முடிஞ்ச ஒரு காணிக்கை, வளையல், இந்த மாதிரியான மாங்கல்ய கயிறு இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா, தாம்பூலமா வச்சு கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கன்னி சாபமோ பெண் சாபமோ இல்ல ஒரு பெண்கள் சாபமோ குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆடி பூரத்தன்னைக்கு தெய்வத்துக்கு சாத்துவது இன்னும் பிரசித்தி பெற்றது. தெய்வத்துக்கு நீங்க அங்க இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு, அதாவது நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய, உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இதுக்காக நீங்க பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, பக்கத்துல ஒரு சின்ன அம்மன் கோயில் இருந்தா கூட அந்த அம்மனுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு டஜன் 12 ரூபாய் சொல்றாங்கன்னா ஒரு 2 டஜனா வாங்கிட்டு போய் அந்த அம்மனுக்கு நீங்க சாத்துனீங்கனாலே அதுல இருந்து வரக்கூடிய வளர்ச்சியை நீங்க முழுமையா தெரிய வரும், உங்களுக்கே தெரிய வரும். இந்த ஆடி பூரத்துக்கு நீங்க அந்த வளையல் சாத்தி பாருங்க, அடுத்த ஆடி பூரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை நீங்களே கண்கூடாக காண முடியும். இப்போ இந்த ஆடி பூரத்துல இந்த மாதிரியான பெண் சாபமோ இல்ல கன்னி பெண்கள் சாபமோ இல்ல கர்ப்பிணி பெண்கள் சாபம் நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் சாபம் அந்த காலத்துல கர்ப்பிணியா இருக்கும் போதே சில பேர் துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவர்களுடைய தோஷங்கள் அவர்களுடைய வேதனைகள்லாம் சாபமா மாறி சில 4 தலைமுறைகளுக்கு பின்னாடி அவர்களை பாதிச்சுட்டு இருக்கோம். இவர்கள்லாம் என்ன பண்ணணும்னா இந்த ஆடிப்பூரம் தினத்தன்று கர்ப்பிணி பெண்களுக்கு கை நிறைய வளையல் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு உண்டான மாங்கல்யம், அடுத்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, தாம்பூலம், தேங்காய், குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரியான ஒரு பூ, முக்கியமா பூ அந்த இதெல்லாம் வச்சு நீங்க ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா, தாம்பூலமா வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த கர்ப்பிணி பெண்களுடைய சாபம் முழுவதுமா குறையக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த ஆடிப்பூரம் தினம் இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு, திருமணமாகி எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, 2 வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம நாங்க தவிச்சிட்டு இருக்கிறோம், டெஸ்ட் எல்லாம் நிறைய பண்ணியாச்சு, ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சு, ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ஆடிப்பூரம் தினம், இந்த ஆடிப்பூரம் தினம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வருது. இதை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. 5ஆம் தேதியே நீங்க அந்த உங்களுக்கு உண்டான அந்த மடிய செய்யறது, அதாவது வீட்டுல நல்லா சுத்தபத்தமா இருக்கிறது, எல்லாம் விளக்கு ஏத்துறதுக்கு எல்லாம் தயார் பண்றது எல்லாம் வச்சுட்டீங்கன்னா 7ஆம் தேதி அதற்குண்டான தெய்வ வழிபாடை வீட்டுல சொல்லிக்கோங்க. வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் ஒலிக்க விடுங்க. இந்த லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சு எனக்கு தெரியும், பாராயணம் செய்ய முடியும் அப்படின்னா காலையிலயும் மாலையிலயும் லலிதா சகஸ்ரநாமத்தை படிங்க. படிக்கிறவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகள் வருவதற்கு ஒரு சாதகமான ஒரு தினமா இருக்கும். இந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றவங்க அன்னைக்கு என்ன பண்ணணும்னா நீங்க ஒரு 5 சுமங்கலிய வர வச்சுக்கோங்க வீட்டுல. சுமங்கலின்னா கல்யாணமான பெண்கள். அந்த 5 சுமங்கலிய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களையே கூப்பிட்டு நீங்க அவங்களுக்கு கைக்கு 2 வளையல், கைக்கு 2 வளையல் வீதம் 4 வளையல் வாங்கி, ஒவ்வொரு சுமங்கலிக்கும் 4 வளையல் கண்ணாடி வளையல் தான் வாங்கி கொடுக்கணும். நீங்க பாட்டுக்கு கலர் கலரா வாங்கி கொடுக்குறேன்னு எதுவும் வாங்கி கொடுக்க கூடாது. கண்ணாடி வளையல் அதாவது சிகப்பு பச்சை கலர் ரெண்டும் கலந்த, அதாவது கிரீன் கலரும் ரெட் கலரும் கலந்த ரெண்டும் கலந்த கண்ணாடி வளையல் 4 வளையல் ஒரு 5 சுமங்கலிக்கு வாங்கி கொடுங்க. இதை வாங்கி கொடுத்துட்டு, அதாவது நான் சொன்ன மாதிரி வளையல், மாங்கல்ய அந்த கயிறு, அடுத்து வெத்தலை பாக்கு, தாம்பூலம், அடுத்து தேங்காய், பூ முக்கியமா இருக்கணும். இதை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னாலே உங்களுக்கு அந்த அடுத்த வருடம் உங்களுக்கு வளையல் போடக்கூடிய ஒரு தினமாக, அதாவது வளைகாப்பு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆடிப்பூரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரியா வீட்டுல செய்யறதுக்கு தகுதி இருக்கு அப்படின்றவங்க தாராளமா செஞ்சுக்கோங்க. சில பேர் நீங்க என்ன பண்ணணும்னா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அந்த ஆடி பூரத்தன்னைக்கு தெய்வத்திற்கு, அந்த அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய மனசார உங்களுக்கு என்ன வளையல் வாங்கி கொடுக்கணுமோ அதை வாங்கி கொடுத்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்குன்னு ஒரு தாயாக கூடிய ஒரு பாக்கியத்தை தரணும், எனக்கும் வளையல் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை நீங்க அந்த அம்பாள் கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். ஏன்னா இன்னைக்கு நேரத்துக்கு இந்த ஆடிப்பூரம் தினத்தன்று அந்த சந்திரனாகப்பட்ட அந்த அம்பாள் ஆகப்பட்டவள் அந்த கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது வாக்கை, அதாவது அருள் தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார், வரம் தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உண்டான எல்லா ஒரு ஆசைகளும் வழங்கக்கூடிய, எந்த நீங்க ஒரு பொய் சொல்லியிருக்கிறீங்களோ, எந்த ஒரு துரோகம் பண்ணியிருந்தாலும் அதை எல்லாத்தையுமே மறந்து நீங்க கேட்ட வரத்தை அளிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த அம்பாளிடம் நீங்க ஆத்மார்த்தமான பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி நீங்க தாய்மை அடைவதற்குண்டான முழு பாக்கியமும் அடுத்த ஆடி பூரத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஆடிப்பூரம் தினத்துல நீங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு அந்த வளையல் வாங்கி கொடுத்து அந்த அம்மனுடைய ஆசையை பெற்று உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து வெளியில வந்து எல்லா தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க எல்லாம் வல்ல அந்த அம்பாளை நம்ம பிரார்த்தனை செய்து நன்றி, வணக்கம்.